வணக்கம், STAR EAGLE rabbit ஃபார்ம்லேருந்து உங்கள் ஈகிள் கூப்பிட்றா பாருங்கள். வந்த உடனே தண்ணி கேட்குறாங்க, அதான் தண்ணி வச்சு. அவன் என்கிட்ட வந்து சேர்ந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய கதை இருக்குதுங்க. அது இன்னொரு நாள் சொல்கிறேன் விலாவரியா. கல் பொறுக்கிட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம பண்ணையில் கறி சமைக்க போகிறோம். வெளியிலேயே அடுப்பு இருக்குது. ஆனால் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம ஷெட்டுக்குள்ளே சின்னதாக ஒரு அடுப்பு செட் பண்ணுறோம். என்ன கறின்னா இன்றைக்கி முயல் கறி, முயல் காட்டு வறுவல். காட்டில் வேட்டையாடி அதே இடத்துல உட்காந்து சமைச்சு சாப்பிட்டு வர ஒரு மெத்தேடு தான் முயல் காட்டு வறுவல். இதுக்கு நிறையா பொருள் தேவையில்லைங்க, நாலு ஐட்டம் தான். எண்ணெய், கல்லுப்பு, சின்ன வெங்காயம், வரமிளகா. வரமிளகா விதை எடுத்துகிட்டு போடுவாங்க. நான் வந்து அதில் சில பல ஐட்டங்கள் உள்ளே விட்ருக்குறேன் அந்த டேஸ்ட்டுக்காக. என்னென்னா நல்லா வதக்கி அதுக்கப்புறம் கறி காலையிலேயே சமைக்க எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது முயல் லெக் பீஸு, நல்லா பெரிய லெக் பீஸு. இது முன்னங்கால், மீதி எல்லாம் கறி கறி ஈரல் எல்லாம் உள்ளே இருக்குது. முயலை பொறுத்த வரைக்கும் முயலில் எல்லாமே சாப்பிட்லாம். குடல், தலை எல்லாமே சாப்பிட்லாம்.
கறியை காலையிலேயே வீட்டிலேயே சில கஸ்டமருக்கெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு நம்ம சமைக்கிறதுக்குமே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம பண்ண ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளியே இருக்கிறனால நம்மளால் வீடு எடுக்க முடியல. அதனால் வெட்டுறதெல்லாம் காட்ட முடியல. எல்லாம் காட்டுறதுக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளே வரணும். அது ஏன சீசன் இருக்கிறதுனால உள்ளே வர முடியல. நான் அடுத்த மாதம் எல்லாம் தோட்டத்தில் ரெடி பண்ணி புல்லுகள்லாம் போட்டு ஷெட்டெல்லாம் போட்டு நம்ம உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ கிடைக்கும். வெறும் சின்ன வெங்காயம், வரமிளகா ரெண்டையும் சேர்த்து காட்டுக்குள்ளே வேட்டையாடி திங்கிற ஒரு ப்ராசஸ் தான் இது. நம்ம அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு அறுத்து போட்டுக்கிறோம். தட்டி போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்திருக்கு. அறுத்து போட்டுக்கிறோம். தோலை உரிக்காமல் போட்டுக்கிறோம். தோலை உரிச்சா ஒரு டேஸ்ட்டு, தோலை உரிக்கலைன்னா ஒரு டேஸ்ட்டு.
இது காட்டு வறுவலுங்கிறதுனால தோலை உரிக்காமல் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு போட்டுக்கிறேன். இப்போ கறி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வெ வெந்ததுன்னா ரெடி ஆயிடுச்சு. நான் மசாலாவையும் சேர்த்த போகிறேன் ஃப்ளேவருக்காக, அந்த கலருக்காக. சரியா? சிக்கன் பொடி, மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், நாலு ஐட்டம். இப்போ
மணி அடிச்சாச்சு, ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும், இல்லைன்னா அது அடி பிடிச்சிரும். மசாலா போட்டுக்கிறோம்ல, அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பரட்டி எடுத்துக்கலாம். பரட்டி எடுத்துகிட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டே கொதி நல்லா தொலாவி விட்டுட்டு இறக்கி வச்சிடலாம். முடிஞ்ச நல்லா வந்துருச்சு. அடுப்பு அணைச்சிட்டு வெளியே போகலான்னு கிளம்புனேன்.
சரி, இது வேண்டாம், விட்டுரு.
சரி அப்புறம் சாப்பிட்டு போகலான்னு அவங்க சொன்னாங்க. சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு உட்காந்துச்சு. நல்லா வாழையில வெட்டிட்டு வந்து தண்ணி தெளித்து கழுவி எடுத்துகிட்டு சாப்பாடு குக்கரில் வச்ச சாப்பாடு காலையிலே எடுத்துகிட்டு வந்துட்டேன். குக்கரில் வச்சனால நல்லா கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. வடித்த சாப்பாடாக இருந்தால் நல்லா பொறி பொறியாக இருந்திருக்கு. நம்ம வீட்டில் குக்கர் தான். அப்புறம் கறி லெக் பீஸ் எடுத்து வச்சு கால், கை, தலை, ஈரல், குழம்பு, கிரேவி எல்லாம் போட்டாச்சு. முதல்ல லெக் பீஸ் கடிச்சா அருமையாக இருக்குது,
அருமையாக இருக்குது.
சூப்பர். அப்புறம் அது தலை நல்லா சாப்பிட்டேங்க, வயிறார சாப்பிட்டேன்.
நல்லா மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு மெது மெதுன்னு இருக்கிற ஒரு துண்டு கறி எடுத்து உள்ளே வச்சு இதை எடுத்து வாயில் போட்டோம்னா
சாப்பிட்டாச்சுங்க. எலும்பு நிறையா ஆயிடுச்சு. நான் நாய்க்கு போட்டுருவேன். நாய்க்கு இன்றைக்கி நல்ல வேட்டை தான். போட்டு கை கழுவிட்டு எப்படி சாப்பிட்றான்னு பாருங்க.
அவ்வளோதான். இன்னும் அடுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். என்ன சாப்பிட்டு முடிச்சோடனே தூங்குறான்னு நினைக்காதீங்க. நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் தூங்குறேன். நான் சாப்பிட்டு கேமராமேன் சாப்பிட்டு பின்னாடி இன்னொரு ரெண்டு பசங்க இருந்தாங்க, அவங்கெல்லாம் சாப்பிட்டு அது வரைக்கும் கொஞ்சம் வேலை இருந்தது, வெளியில் போயிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே தான் நான் வந்து தூங்கினேன், தூங்கிட்டேன். நல்லா தூங்கிட்டு இருந்தேன். பசங்க ஃபோன் பண்ணாங்க, டீ குடிக்க போகலான்னானுங்க பேக்கரிக்கு. சரி போகலாம், அதுக்கு முன்னாடி போர்வையை மடித்து வச்சுட்டு பாயெல்லாம் சுருட்டி வச்சுட்டு சாப்பிட்டோம்ல அந்த பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு போயிடலாம், ஒரு வேலை முடிஞ்சிடும்னு சொல்லி அதையும் உட்காந்து நல்லா கழுவு கழுவி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் காட்டுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்டது பழக்கம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இல்லை, இதுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட்டு. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அப்போ என்கிட்ட நிறையா பசங்க இருந்தாங்க கூட, இப்போ நான் மட்டும் சுற்றிட்டு இருக்கிறேன். நல்லா கழுவி வச்சுட்டு நானும் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு கிளம்பிட்டேன் பேக்கரிக்கு டீ குடிக்க. பாய்.